இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் அரசர்கள் முதல் நூல் 8ஆம் அதிகாரம் 30ஆம் திருவசனம். உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் இவ்விடத்தை நோக்கிச் செய்கிற உம் மக்கள் இஸ்ரவேலர் வேண்டுதலுக்கும் செவிசாய்ப்பீராக. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் புனித ஜோஸ் லூயிஸ் சான்சிசல் இடம் மற்றும் புனித ஸ்கொலாஸ்டிகாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்று பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு நெருக்கமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வையாய் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாய் இருங்கள் நண்பர்களே. தினமும் தவறாமல் இயேசுவை தேடுங்கள், ஜெபியுங்கள். உடல் நலனை மன நலனை பார்த்து கொள்ளுங்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் நலனோடு உடல் சுகத்தோடு இருந்தால்தான் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாயிருக்கும். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தவறாமல் ஜெபிக்கின்றேன். தினமும் நாம் ஜெபிக்க ஜெபிக்க, இறை வார்த்தையை வசனத்தை கேட்க கேட்க உங்களுக்குள் விசுவாசம் பிறக்கும், ஞானம் பிறக்கும். அனைத்து காரியங்களையும் புத்தியுடன் நிதானமாய் செய்து முடிப்பீர்கள். அதனால்தான் சொல்லுகிறேன், தினமும் இயேசுவின் வார்த்தையை கேளுங்கள். ஒரு ஜெபமாலையாவது சொல்லுங்கள். டைம் இல்லை சகோதரி, என்னால் முடியவில்லை, வேலை பலு நிறைய இருக்கின்றது, இந்த பிள்ளைகள் நான் சொல்வதை கேட்பதில்லை, நேரத்திற்கு தங்கள் பணிகளை படிப்பை செய்வதில்லை, பணியிடத்திலும் நான் நினைப்பது நடப்பதில்லை என்றெல்லாம் காரணம் மட்டும் சொல்லாதீர்கள். என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தினமும் குறைந்தது காலையிலோ மாலையிலோ 15 நிமிடம் முதல் உங்களால் எவ்வளவு நேரம் ஒதுக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இயேசுவிற்கு தாய் மரிக்கு என்று ஒதுக்கி ஜெபியுங்கள். தடைகள் நீங்குவதை கண்களால் காண்பீர்கள், சாட்சியாய் சொல்லுவீர்கள். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன சொல்லுகிறது? சாலமோன் பலி பீடத்தின் முன் நின்று, கவனியுங்கள், பலி பீடத்தின் முன் நின்று வானத்தை நோக்கி தன் கைகளை உயர்த்தி மன்றாடுகிறார். ஆண்டவரே, விண்ணிலும் மண்ணிலும் உம்மை போல் ஒரு கடவுள் இல்லை. முழு உள்ளத்தோடு உமக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களுக்கு நீர் தவறாது பேரன்பு காட்டி வருகின்றீர் என்று ஜெபிக்கின்றார். ஆம் நண்பர்களே, தனியாக வீட்டிற்குள் ஜெபிப்பது நல்லதுதான்.
ஆனால் ஆலயத்திற்கு சென்று பலி பீடத்தை நோக்கி பார்த்து மனமுருகி நாம் ஜெபிக்கும் போது அது வாய்க்கும். திருமணமோ, வேலை காரியமோ, குழந்தை பாக்கியமோ, பிரிந்த உறவு இணைவதோ, உடல் நோயின் குணமோ, எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். ஏன் தெரியுமா? சாலமோன் அன்றே ஜெபித்தார். உம் மக்கள் இவ்விடத்தில், அதாவது ஆலயத்தில், பலிபீடத்திற்கு முன்னிருந்து செய்யும் வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பீராக என்று ஆண்டவராம் தேவனிடம் அன்றே சாலமோன் வேண்டிவிட்டார். வசனத்திலும் எழுதி வைத்துவிட்டார். ஆகவே அது அப்படியே நமக்கு ஆகும். நண்பர்களே, உங்கள் கைகளால் கட்டிய ஆலயம்தானே, வெறும் மனிதர்களின் கைகளால் கட்டிய ஆலயம்தானே, அதற்கும் வீட்டிற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கிறீர்களா? ஆண்டவர் அங்கே குடிகொண்டு இருக்கின்றார். அடியார் செய்யும் வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்தையும் கேட்டருள்வார். அவர் பலிபீடத்தின் முன்னின்று நீங்கள் எழுப்பும் கூக்குரல் கேட்கப்படும். இதற்கு சாலமோன் சாட்சி. நீங்கள் அப்படி செய்தால் நீங்களும் உங்கள் குடும்பமும் சாட்சியாய் நிற்பீர்கள். இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது பார்ப்போமா? நமக்கு கடவுளின் கட்டளைகளை நாம் மறந்து, நமக்கு அவர் தந்த கட்டளைகளை மறந்து வெறும் சடங்கு சம்பிரதாயங்களை மட்டும் பின்பற்றுவதை ஞாபகப்படுத்துகிறது. மற்றவற்றை, முக்கியமான கட்டளைகளை கடைபிடிப்பதை நாம் செய்வதில்லை என்று நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அதனால் இயேசு கூறுகிறார், இம்மக்கள் உதட்டினால் மட்டும் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று வருந்துகிறார். கைகளை கழுவி உண்ணுங்கள், நல்லதுதான். ஆனால் அதைவிட அந்த கைகளை கொண்டு பாவம் செய்யாமல் இருப்பது, லஞ்சம் வாங்காமல் இருப்பது, அடுத்தவருக்கு உரியதை பறித்து கொள்ளாமல் வாழ்வது, அதுதான் பெரியது என்கிறார். இது கஷ்டம் சகோதரி, நிறைய ஆதாயத்தை நான் இழக்க வேண்டியிருக்குமே என்று நினைக்கிறீர்களா? ஆனால் கைகளை கழுவுவது ஈஸி, அது மரபு என்று எதையுமே செய்ய வேண்டாம். உங்களையும் பிறரையும் வாழ வைக்கும் மனித நேயத்தை கொண்டு இருங்கள் என்று இயேசு கூறுகிறார். மரபை விட மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று நமக்கு கற்றுத்தருகிறார். மனித நேயம் உள்ளவர்களாய் வாழ முயற்சி செய்வோம். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆம் இயேசுவே, என் ஆன்மா மகிழ்ச்சியோடு உம் இல்லத்திற்கு ஒவ்வொரு வாரமும் திருப்பலிக்கு தேடி வர எனக்கு அப்படியான எண்ணத்தை தாரும். முழு திருப்பலியை கண்டு உம்மை வணங்கி பலிபீடத்தின் முன்னின்று நான் கை உயர்த்தி என் தேவைகளை சமர்ப்பிக்க எனக்கு துணை செய்யும் இயேசுவே. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது.
சிட்டுக்குருவிகளுக்கும் வீடு உள்ளது. நானும் உம் இல்லத்தில் தங்கியிருந்து எனக்கும் உம் உள்ளத்தில் ஓர் இடம் பிடித்து கொள்ள எனக்கு அருள்தாரும் இயேசுவே. உம்மை புகழ்ந்து கொண்டே இருக்க எனக்கு ஞாபகப்படுத்தும். எங்கள் கேடயமாகிய கடவுளே, எங்களை கண்ணோக்கி பாரும், எங்களை மறந்து விடாதேயும். உமது கோவில் முற்றங்களுக்கு நாங்கள் வந்து கேட்கும் வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்தருளும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.